Erode கிழக்கு இடைத்தேர்தலை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. Erode கிழக்கு இடைத்தேர்தலை ரத்து செய்யக்கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்படுகிறது. இந்த மனுவை சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் தாக்கல் செய்துள்ளார். வேட்பு மனுவில் தகவல்கள் மறைக்கப்பட்டது தொடர்பாக மனுதாரர் அளித்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ஈரோடு கிழக்கு தேர்தலை ரத்து செய்ய நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ரத்து செய்யக்கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ரத்து செய்ய மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உண்மை தகவல்களை மறைத்து மனு செய்தவர்களை வேட்பாளர்களாக அறிவித்ததாக கூறி சுயேட்சை வேட்பாளர் அக்னி ஆழ்வார் என்பவர் வழக்கு தொடர்ந்திருக்கிறார். வேட்புமனுவில் தகவல்கள் மறைக்கப்பட்டது தொடர்பாக மனுதாரர் அளித்த புகார் மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, விவரங்கள்.
வணக்கம். Erode கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக இருந்த காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த ஈ வி கே இளங்கோவன் மறைவை தொடர்ந்து அத்தொகுதிக்கு இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்தலை அதிமுக, பாஜக, தேமுதிக, தவெக உள்ளிட்ட கட்சிகள் புறக்கணித்த நிலையில் திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார், நாம் தமிழர் கட்சி சார்பில் சீதாலட்சுமி உட்பட மொத்தம் நாற்பத்தி ஆறு வேட்பாளர்கள் இந்த தேர்தலில் போட்டியிட்டார்கள். இந்த தேர்தல் நேற்று நடைபெற்று முடிந்து சுமார் எழுபது சதவீத வாக்குகளுக்கு மேலாக பதிவாகியிருந்தது. இந்த நிலையில் இந்த தேர்தலை ரத்து செய்ய கோரி சுயேட்சை வேட்பாளர் அக்னி ஆழ்வார் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி அருள்முருகன் அமர்வு முன்பாக இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது ஈரோடு கிழக்கு தேர்தலில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பத்மாவதி, பாண்டியன் ஆகிய வேட்பாளர்கள் வேட்புமனுக்களில் பல தகவல்களை மறைத்து முறைகேடாக போட்டியுள்ளதா போட்டியிட்டுள்ளதாக தேர்தல் ஆணையத்திற்கு மனு அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று அவர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை கேட்ட நீதிபதிகள் இந்த கோரிக்கையை மட்டும் தேர்தல் ஆணையம் பரிசீலிக்க உத்தரவிட்டு தேர்தல் முடிந்துவிட்டதால் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை ரத்து செய்ய கோரிய மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டிருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.